ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய Routine work தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எழுந்திரிச்சு வீடெல்லாம் தொடச்சாச்சுங்க. தொடச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா காலையிலேயே துணியெல்லாம் ஊற வச்சுருந்தேன். துணி மேட்டு எல்லாமேவும் மேட்டை அலசியாச்சு. அலசி போட்டதுக்கப்புறமா இப்போ துணி துவைச்சிக்கிட்டு இருக்கேன். டெய்லி கையில் தான் துணி துவைப்பேனான்னா டெய்லியெல்லாம் கையில் துணி துவைக்க மாட்டேங்க. மிஷினில் தான் துணி போடுவேன். கையில் துவைக்கிற துணியை மட்டும்தான் கையில் துவைக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா கையில் துவைக்கிற துணி கொஞ்சம், மிஷினில் போட்டு கொஞ்சம் தான் இருந்துச்சா, சரி எல்லாத்தையும் ஒட்டுக்கா கையிலேயே துவைச்சிர்லான்னு இப்போ கையில் துவைச்சி அலசிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் என்னோடய ஒர்க் போய்கிட்டு இருக்கும், Routine work. டெய்லியெல்லாம் கையில் துவைச்செல்லாம் போட மாட்டேன். இந்த ஸ்கூல் டைம் வேணும்னா யூனிஃபார்மு அந்த மாதிரி வரும்போது கையில் துவைப்பேன். இப்போ டெய்லியெல்லாம் துணி துவைக்கிறதுக்கு இல்லைங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இந்த சட்டை பனியனெல்லாம் சேர்த்து வச்சு துவைச்சி போட்டுருவேன். இப்போ துணியெல்லாம் அலசி அந்த கம்பியில் போட்டோம்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும் இல்லையா, அதனால் அந்த கம்பியில் போட்டிருக்கேன். வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து காய போட்டுக்கிறலாம் அப்படின்றதுக்காண்டி இப்போ துணியெல்லாம் ஃபுல்லாக அலசியாச்சு. அலசிட்டு கீழே அந்த தரையை கழுவி விட்டுக்கிறலாம்னு கழுவி விட்டதுக்கப்புறமா காஞ்ச துணி, நேற்று துவைச்ச துணியெல்லாம் எடுத்தாச்சுங்க. எடுத்ததுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு துணி துவைச்சதில்ல. அதை சரி காய போட்டுக்கிறலாமேன்னு வீட்டுக்கு பின்னாடி அந்த துவைச்ச இடத்துலையே அந்த கம்பி கொடி கட்டியிருக்காங்க, அதில் காய போட்டுக்கிட்டு இருக்கேன். தண்ணி ஃபுல்லாக நல்லா வடிஞ்சிருச்சு. அப்படியே துணியை உதறிட்டு அப்படியே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக நல்லா புழிஞ்சு போடணும்னாலும் போடலாம், தண்ணி இருந்தால் புழிஞ்சு போடலாம். தண்ணி இல்லைனால நான் உதறி உதறி அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போது மேட் எல்லாமே காயுது பார்த்தீங்களா. இப்போது வீட்டுக்கு முன்னாடி அந்த கம்பியில் பாக்கி இருக்கிற துணியை போட்டுக்கிறலாம். ஏன்னா பின்னாடி அவ்வளோ துணி போட முடியாது, கம்மியாக தான் போட முடியும். அதனால் மு வீட்டுக்கு முன்னாடி இந்த கம்பியில் போடலாமேன்னு எடுத்து வந்து காய போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். மொட்டை மாடியிலெல்லாம் போய் காய போட மாட்டேங்க. வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி இந்த மாதிரியே காய போட்டுக்கிருவேன். ஏன்னா இங்கேயே நல்லா த துணி காய போடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கிறனால துணியும் பேடாகாது, கலர் எதுவும் போகாது, சாயமெல்லாம். இல்லைன்னா பார்த்திங்கன்னா அந்த வெளுத்து போன மாதிரி துணியெல்லாம் வெளுத்து போயிடும். அதனால் மொட்டை மாடியில் போடுறதில்ல, வீட்டுக்கு முன்னாடியே போட்டுக்கிறது. வெயிலும் அடிக்காது இல்லையா, அதனால் வீட்டுக்கு முன்னாடியே போட்டுக்கிருவேன். அந்த காற்றுலையே காஞ்சிரும் நல்லா. இந்த வெயிலுக்கும் அதுக்கும் கா போட்ட உடனே ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே நல்லா துணி காஞ்சிருது. அதனால் இங்கனையே போட்டு கிளிப் போட்டு விட்டுக்கிட்டோம்னா கீழே விழுகாது, துணி வந்து கீழே விழுகாமல் பாதுகாப்பாக இருந்துக்கிறோம். அதுக்காண்டி தான் இங்கேயே நம்ம போட்டுக்கிறது. இன்னும் அளவான துணின்னா வீட்டுக்கு பின்னாடியே போட்டுக்கிறது. நிறையா துணின்னா பெட்ஷீட்டு இந்த மாதிரி மெத்தை விரிப்பு மற்ற எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் இருந்துச்சுன்னா இங்கே வீட்டு முன்னாடி போட்டு விட்டுக்கிறலாம். பாருங்கள், நல்லா காற்றடிக்குது பாருங்கள். நல்லா சீக்கிரமாகவும் காஞ்சிரும் துணி வந்து.
வெயில் காலையில் பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணி வரைக்கும் வெயில் அடிக்கும் வீட்டு முன்னாடி. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெயில் போயிடும். மற்ற நேரம் பார்த்திங்கன்னா நிழலா தான் இருக்கும். நல்லா குளு குளுன்னு நல்லா இருக்கும். காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு. குளம் வேறு பக்கத்தில் இருக்கா, அதனால் நல்லாயிருக்கும். வீட்டுக்குள்ளே தான் வெக்கையாக இருக்கும். வீட்டு முன்னாடியெல்லாம் சேர் போட்டெல்லாம் உக்காந்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வெயிலுக்கு வீட்டுக்குள்ளே தான் வெக்க பயங்கரமான வெக்கையாக இருக்குது பாருங்கள். இப்போது துணி எல்லாத்துக்குமே கிளிப் போட்டு விட்டாச்சுங்க. பாருங்கள், நல்லா எல்லாமே சேஃபாக நம்ம துணி கிளிப் போட்டு விட்டாச்சு. எங்கள் வீட்டு முன்னாடி இந்த மாதிரி தான் இருக்கும். வியூ பாயிண்ட் பயங்கரமாக நல்லா இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா குளம் இருக்குது. குளம் இருக்கிறனால எங்களுக்கு நல்லாயிருக்கும். குளு குளுன்னு காற்று எப்பயுமேவும் நல்லாயிருக்கும். வீட்டுக்குள்ளே தான் வெயில் அந்த வெக்க தெரியும். பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். வியூ பாயிண்ட் பயங்கரமாக இருக்கும். இப்போது துணியெல்லாம் காய போட்டு வந்ததுக்கப்புறமா பாத்திரம் இருக்குது. காலையில் கூழ் குடித்தது, டீ காஃபியெல்லாம் வச்சு குடித்த பாத்திரம் இருக்குது பார்த்திங்களா, அதையும் நம்ம விளக்கிடலாம். விளக்கிட்டு சமையல் பண்ணலாம் அப்படின்றக்காண்டி இப்போது விளக்கிட்டுருக்கேன். பசங்க ஸ்கூல் டைமெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு காலையிலேயே நேரத்துலேயே வேலையெல்லாம் முடிஞ்சிடும். மதியமெல்லாம் ஃப்ரீயாக தான் இருப்பேன், வேலையே இருக்காது அதிகமாக. இப்போது வீட்டில் இருக்கிறனால வேலைகள் கொஞ்சம் இருக்குங்க. இப்போது பாத்திரம் எல்லாமே விளக்கியாச்சுங்க. விளக்கிட்டு சிங்கு எல்லாமே கழுவியாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம் எல்லாமே கழுவி முடிச்சதுக்கப்புறமா சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. மதியம் சாப்பிட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் டப்பாவும் எல்லாமே காலி ஆயிடுச்சு. சரி, அதையெல்லாம் கழுவி வச்சிடலாம், ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை போட்டு வைக்கணும் இல்லையா, அதனால் ஃபுல்லாக கழுவலாம் அப்படின்றக்காண்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நாங்களாம் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி மொத்தமாக வச்செல்லாம் எங்கள் அப்பா அம்மாலாம் கொடுத்ததில்ல. அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தனால இப்போ இருக்கிற பிள்ளைங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மா இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி வச்சு ஸ்டாக் வச்சு தான் கொடுக்குறாங்க சாப்பிட்றதுக்கு எல்லாமேவும். அப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் ரெடி பண்ணுறது தான் நாங்களாம் சாப்பிடுவோம். வீட்டிலே இந்த கொழுக்கட்டை, இந்த புட்டு இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவாங்க அடிக்கடி. அதை ரெடி பண்ணி கொடுக்குறத நாங்கள் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கிடுவோம். மற்றபடி இப்போ இப்படியெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் மொத்தமாகலாம் வாங்கி வச்சு கொடுக்க மாட்டாங்க. என்றைக்கோ ஒரு நாளைக்கு வேணும்னா வாங்கிட்டு வந்து எங்கள் அப்பா கொடுப்பாரு. அதுதான் எங்களுக்கு ஸ்நாக்ஸு. அதுவே பெரிய விஷயமா நாங்களாம் சாப்பிடுவோம். என்றைக்கோ ஒரு நாளைக்கு வாங்கிட்டு வர்றது. அந்த கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணாங்கன்னா அவிச்சாங்கன்னா அந்த பால் கொழுக்கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரெடி பண்ணுவாங்க. மொதல் நாள் ரெடி பண்ணால் ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம். அந்தளவுக்கு அதை விரும்பி சாப்பிடுவோம். அதுதான் எங்கள் வீட்டில் இந்த புட்டு அந்த மாதிரி ஐட்டம் தான் ரெடி பண்ணி நாங்கள் சாப்பிட்டு வளர்ந்ததுங்க. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா பசங்க அந்த புட்டு கொழுக்கட்டையெல்லாம் கூட விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. என் பசங்கள்லாம் செஞ்சு கொடுத்தா கூட அதிகமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனால் அந்த புட்டெல்லாம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த நல்லெண்ணெயில் பெனஞ்சு கொடுக்குறதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேங்காய் நல்லெண்ணெய் எல்லாம் சேர்க்குறனால உடம்புக்கு ரொம்ப நெஞ்சுக்கு பலன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் பிள்ளைகளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த கடையில் வாங்குகிற தின்பண்டம் தான் பிடிக்குது பசங்களுக்கு. அந்த கொழுக்கட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எருக்கலங்கொழுக்கட்டை இல்லை, இந்த இது பால் கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த இதுதான் செய்வோம். நல்லாயிருக்கும். அது செஞ்சு சாப்பிட்ட அனுபவமெல்லாம் நிறைய இருக்குது. அந்தளவு டேஸ்ட் பண்ணி அவ்வளோ விரும்பி சாப்பிடுவோம் நாங்கள். இப்போ எல்லாம் பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தது என்னம்மா இதை போய் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க என் பசங்க. அந்தளவுக்கு மாறிடுச்சு இப்போ இருக்கிறது வந்து. அந்த கூழ், இந்த இந்த கூழ் அது சளிக்கஞ்சின்னு சொல்லுவோம், அதுவுமே அடிக்கடி வீட்டில் செய்வாங்க. அதுவுமே நல்லாயிருக்கும். சளியெல்லாம் பிடிச்சன்னா அந்த மாதிரி சளி கஞ்சி தான் செஞ்சு செஞ்சு எங்கள் அம்மா எங்கள் அவ்வா எல்லாமே கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நானுமே வீட்டில் செய்வேன் இந்த சளி கஞ்சி, இந்த கொழுக்கட்டை, புட்டு எல்லாமே பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பேன். இருந்தாலும் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. என் பெரிய பையனை விட சின்ன பையன் கூட கொஞ்சம் சாப்பிடுவாப்புல, பெரிய பையன்தான் சாப்பிட மாட்டான். அந்தளவுக்கு நாங்களாம் வளர்ந்தோம் கஷ்டப்பட்டு. பாருங்கள், இப்போ எல்லாமே கழுவி வச்சதுக்கப்புறமா துணியும் நல்லா காஞ்சிருச்சு. சரி காஞ்சதை எடுத்துடலாம், எடுத்து மடித்து வச்சிடலான்றதுக்காண்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், ஃபுல்லாக அந்த வெயில் அடிக்கிறதுக்கு அதுக்கும் அந்த காற்றுலேயே அந்த வெக்கைக்கே காஞ்சிருது துணி அவ்வளோ சீக்கிரம். கையில் தான் துவைச்சி பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிடுச்சு காய போடுறதுக்கேவும். இப்போ பாருங்கள், நாலு மணி இருக்கும் துணி எடுக்கும்போது. அப்போயே நல்லா காஞ்சிருச்சு துணி அந்தளவுக்கு. இப்போ துணியை எடுத்து வந்து போட்டாச்சுங்க. இப்போ அதையும் மடித்து வச்சிடலாம். இப்போது அந்த திவானுக்கு சரி அந்த திவான் விரிப்பை விரித்து விட்டுறலாம் அப்படிங்கிறக்காண்டி விரிச்சுக்கிட்டு இருக்கேன். அது பார்த்திங்கன்னா விரிக்கிறதுக்கு அங்கிட்டு தூக்கிக்கிட்டு இங்கிட்டு தூக்கிட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா சமமாக ஓரளவுக்கு விரித்து விட்டுருவேன். ஏன்னா இந்த சோபா செட்டுன்னா கரெக்டாக இதாகும். அந்த திவான்றனால அந்த துணி போய் கொஞ்சம் விரிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இங்கிட்டு போட்டோம்னா அங்கிட்டு இழுக்கும், அங்கிட்டு போட்டோம்னா இங்கிட்டு இழுக்கும் துணி. அதனால் பாருங்கள், விரித்து விட்டாச்சு திவானுக்கு. இப்போது பெட்டு விரிப்பு எல்லாமே நம்ம மடித்து வச்சிடலாம். துணி எல்லாத்தையுமே டவல் எல்லாம் துணியை மடித்து வச்சாச்சுன்னா நமக்கு வேலை முடிஞ்சுங்க. மற்ற வேலையில் பார்க்கலாம். அன்னன்னைக்கு துணி எல்லாமே மடித்து வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். மொத்தம் சேர விட்டோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் துணி மடிக்காமல் போட்டோம்னா. நான் எப்போயாவது ஒரு நாள் அந்த துணியெல்லாம் வெளியில் எங்கேயா வேலையாக இருந்தோம்னா துணி மடிக்கலைன்னா அப்படியே மொத்தமாக எல்லாமே மொத்தம் சேர்ந்துடும். துணி சுருங்கல் விழுகும். மொத்தம் சேர்த்து அப்படியே சேரில் போட்டு விட்டோம்னா துணி சில் சுருங்கல் விழுகும். இந்த மாதிரி துணியை காஞ்சதுமே எடுத்துகிட்டு இந்த மாதிரி மடித்து வச்சுட்டோம்னா துணி வந்து சுருங்கல் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கும். அதுதான் வித்தியாசம்.
பாருங்கள், துணி எல்லாமே துவைச்சாச்சு. துவைச்சி அதையும் மடித்து வச்சாச்சுங்க நல்லா நீட்டாக. அதுக்கப்புறமா ச நைட்டு அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்றதுக்காண்டி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த இந்த டப்பாவில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே அந்த கவரோடு வச்சோம்னா பார்த்திங்கன்னா பசங்க சாப்பிட்டு அப்படி அப்படியே கவரோடு வச்சு விட்ருவாங்களா, அது வந்து அந்த கிறிஸ்பியாக இல்லாமல் அது பதத்து போன மாதிரி ஆயிரும். அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி பாக்ஸில் தனித்தனியாக போட்டு வச்சிட்டோம்னா அவங்க தேவைப்படும் போது எடுத்து சாப்பிட்டுக்கிருவாங்க, டப்பாவை மூடி வச்சுருவாங்க, பிரச்சனை இல்லை. அதனால தான் இந்த மாதிரி பாக்ஸில் தனித்தனியாக போட்டு வைக்கிறது. யாரெல்லாம் இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு வைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வேலைகள் இதாங்க இன்றைக்கி என்னோடய ரொட்டீனு. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற வியூவர் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பாய்மா, நன்றி, வணக்கம்.